அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்படி வழிபட்டு பாருங்கள். இப்படி வழிபட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து வளர்ச்சி ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. எந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம், எந்த நேரத்தில் நம்ம இறைவனை வழிபட்டால் இந்த மாதிரியான வளர்ச்சி கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. இது சூரியன் மற்றும் சந்திரன் இணையும் நேரமாகவும் பார்க்கப்படுகிறது. சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த பிரம்மாவிற்கு உரிய நேரம் என்றும் குறிப்பிடப்பட்டாலும் நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றி வைக்கும் லட்சுமி கடாட்சத்தை பெருகச் செய்யும் நேரமாகவும் சொல்லப்படுகிறது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபடுபவங்களுக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பலரது வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த உன்னதமான நேரம் என சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. மொத்தமுள்ள 64 மூர்த்தங்களில் முதன்மையானது பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. இது பிரம்ம தேவருக்குரிய நேரமாகவும் அனைத்து தெய்வீக சக்திகளும் ஒன்றிணைக்கும் நேரமாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதிகப்படியான பலன்கள் கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் மிக எளிமையான வழிபாட்டினை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வாழ்க்கையிலும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சி ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. தலைக்கு குளித்துவிட்டு விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி தலைக்கு குளிக்க முடியாதவங்க உடலுக்கு மட்டும் குளித்துவிட்டு மஞ்சள் தண்ணீரை தலையில் தெளித்து கொண்டு விளக்கேற்றலாம். அதே போல் 60 வயதிற்கு மேற்பட்டவங்களாக இருந்தீங்க அப்படின்னா முகத்தை மட்டும் கழுவிட்டு கூட இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை அறையில் ஏற்றும் விளக்குடன் அகல் விளக்குகள் எத்தனை வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளலாம். அது ரொம்பவே நல்லது. வீட்டின் நிலைவாசலில் அதிகாலையில் விளக்கேற்றி வைப்பது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதற்கு முன்பு தரையில் ஒரு போர்வையை விரித்து போட்டுவிட்டு அதன் மீது அமர்ந்து முதலில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி அவருக்குரிய ஸ்லோகங்களை 11 முறை சொல்லுவது ரொம்பவே நல்லது. விளக்கு ஏற்றும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தினை 3 முறை சொல்லி விளக்கேற்றுவதும் ரொம்பவே சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த மந்திரங்களை சொல்லிவிட்டு திருமணம் மற்றும் குழந்தை, வேலை, படிப்பு, பொருளாதார பிரச்சனை, எந்த காரியம் கைகூட வேண்டுமோ அதை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து தினமும் விளக்கேற்றி மந்திரங்களை சொல்லி வேண்டி வந்தால் ஒரே வாரத்திலேயே உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான வழி பிறக்கும் என்றும் கூறப்படுகிறது. பிரம்மா காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டு வந்தாலும் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதை நீங்களே உணர முடியும். சுபிட்சம் பெருகுவதற்கு பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எப்படி விளக்கேற்றுவது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பிரம்மமுகூர்த்த வேளையில் விளக்கேற்றும் போது சிறிய மூக்குத்தி அளவிற்கு தங்கம், அதே அளவிற்கு வெள்ளி மற்றும் செம்பு ஆகிய உலோகங்களை விளக்கில் போட்டு அதோடு 1 ரூபாய் நாணயத்தையும் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு வீட்டில் விளக்கேற்றி வந்தால் சுபிட்சம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்படி விளக்கேற்றுறவங்க வீட்டில் அல்ல அல்ல குறையாத அளவிற்கு செல்வம் சேருன்னு சொல்லப்படுகிறது. அதே போல் விளக்கை சுத்தம் செய்யும் பொழுது அதில் போடப்பட்ட தங்கம் போன்றவற்றை தனியாக எடுத்து வைத்துவிட்டு சுத்தம் செய்து மீண்டும் விளக்கில் போட்டு விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. இப்படி விளக்கேற்றி வந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய வெப்பமோ சந்திரனின் குளுமையோ முழுவதுமாக காணப்படாது என்றும் சொல்லப்படுகிறது. மத்தியமான காலநிலையே நிலவுகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த சமயத்தில் நமது உடல் இயக்கங்கள் சீராக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பதற்றம் இல்லாத அமைதி நிலவுவதால் மனதில் அமைதியை உண்டாக்கும் என்றும் கூறப்படுகிறது. இது நமது மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை சீராக்கி நம்மை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும் என்றும் கூறப்படுகிறது. படைத்தல், காத்தல், அழித்தல் என மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும்போது மும்மூர்த்திகள் என்றுதான் கூறுகிறோம். இவர்களின் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் உலகம் முழுவதும் ஓங்கி இருந்தாலும் பிரம்மமுகூர்த்தம் என சுபகாரியங்கள் செய்ய உகந்த நேரத்தை மட்டும் பிரம்மமுகூர்த்தம் என்றுதான் கூறுகிறோம். அதே போல பிரம்மாவிற்கு என்று தனியாக வழிபாடு கிடையாது என்றாலும் நல்ல காரியங்கள் செய்ய மிக உன்னதமான நேரத்தை பிரம்மமுகூர்த்தம் என்றுதான் கூறுகிறோம். அதே சமயம் விஷ்ணு மூர்த்தம் என்றோ சிவன் மூர்த்தம் என்றோ ருத்ர மூர்த்தம் என்றோ குறிப்பிடுவது கிடையாது. பிரம்மமுகூர்த்த நேரம் என்பது அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு உகந்த காலமாகவும் சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம் என எதை செய்தாலும் அதற்கான முழு பலனும் அப்படியே கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு தெய்வத்தை நினைத்து வழிபட்டால் பலவிதமான பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது.
ஞாயிற்றுக்கிழமை நாளில் அகல் விளக்கு ஏற்றி சத்தியநாராயணா பூஜை செய்து பெருமாளை வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முப்பிறவி கர்ம வினைகள், பாவங்கள், கிரக தோஷங்கள் விலகும் என்றும் கூறப்படுகிறது. போல திங்கட்கிழமை நாளில் அகல் விளக்கு ஏற்றி அம்பிகையை வழிபட்டால் பயம் நீங்கி நாணம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை நாளில் பஞ்சலோக விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் தீராத நோய்களும் தீரும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கண் திருஷ்டி, பீடை, செய்வினை கோளாறுகள் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. புதன்கிழமை நாளில் குத்து விளக்கு ஏற்றி துளசி மாலை சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து கிருஷ்ணரை வழிபட்டு வந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கல்வியில் மேம்பாடும் சகல கலைகளில் சித்திகளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல வியாழக்கிழமை நாளில் அகல்நெய் விளக்கேற்றி சித்தர்கள் மற்றும் மகான்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. போல வெள்ளிக்கிழமை நாளில் வெள்ளி விளக்கேற்றி கனதாரா சோத்திரத்தை சொல்லி மகாலட்சுமி வழிபட்டு வந்தால் செல்வம் பெருகும், தீராத கடன் பிரச்சனைகள் தீரும், அஷ்டலட்சுமிகளும் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சனிக்கிழமை நாளில் நல்லெண்ணெய் விட்டு அகல் விளக்கு ஏற்றி ஸ்ரீ ருத்ர மந்திரத்தை பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபட்டு வந்தால் சனி தோஷமானது விலகும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல் பிரம்மமுகூர்த்த வேலை நல்ல நேரம் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை குறிப்பிட்டாலும் அதிகாலை பொழுதை மட்டுமே நம்ம பிரம்மமுகூர்த்த நேரம் என சிறப்புப்படுத்தி சொல்கிறோம். இதற்கு அறிவியல் ரீதியாக சொல்லப்படும் காரணங்கள், அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தில் சூரியன் வெப்பமோ சந்திரனின் குளுமையோ முழுமையாக காணப்படாது, மத்தியமான காலநிலையை நிலவும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரம்மாவையே நாம் படைப்பின் கடவுளாக சொல்லுகிறோம். தினமும் இரவில் தூங்கும்போது நாம் வேறு உலகத்திற்கே சென்று விடுகிறோம். இதனால் தினமும் காலையில் கண் விழிப்பதை புதிதாக பிறப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுகிறது. தினமும் பிரம்மாவால் உலக உயிர்கள் சிருஷ்டிக்க துவங்கும் நேரம் என்பதால் இதனை பிரம்மமுகூர்த்த நேரம் என்று சொல்கிறோம். ஒவ்வொரு நாளும் இரவும் தூங்கி மறுநாள் காலை கண் விழிப்பதே இறைவன் கொடுத்த வரம் என்பது நினைத்து பார்ப்பதற்காகவே அதிகாலை வேளையை பிரம்மாவிற்கு உரிய முகூர்த்தம் என்றும் இது வழிபாட்டிற்கான நேரம் என்றும் முன்னோர்கள் அன்றை வகுத்து வைத்துள்ளார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது தடையின்றி வெற்றியில்தான் போய் முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. 4 மணி முதல் 6 மணி வரை உள்ள அதிகாலை நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் எழுந்து படித்தால் அவை மனதில் பதியும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பிரம்ம முகூர்த்தத்தில் பெண்கள் படுக்கை விட்டு எழுவது ரொம்பவே நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் அதிகாலை நேரத்தில் தூங்கி எழுவது நிறைய நன்மைகளை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரம்மனுடைய மனைவி சரஸ்வதி தேவி விழித்து செயல்படும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த நேரம் சரஸ்வதி யாமம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.